வணக்கம் நண்பர்களே, welcome to Logan TNPSC YouTube channel. Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுத்தமிழில் இலக்கணம் பகுதியில் ஒலி வேறுபாடு அறிதல். பொதுத்தமிழில் இலக்கணம் பகுதியில் ஒலி வேறுபாடு அடிப்படையிலேருந்து அப்படிங்கிற தலைப்புலேருந்து தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேறுபாடு, அதாவது ஒலி வேறுபாடு அப்படின்னா என்னென்னா, ஒலிக்கும் போது ஒரே மாதிரியும் பொருள் பிரிக்கும் போது வெவ்வேறு பொருளை தரக்கூடியது தான் இந்த ஒலி வேறுபாடு அறிதல் அப்படிங்கிறது. இதில் வந்து மொத்தம் நமக்கு 3 டாபிக் இருக்குது. லகர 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 வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடுன்னு மொத்தம் 3 டாபிக் இருக்குது. இந்த 3 டாபிக்கில் தான் நம்ம இந்த இதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடியது என்னென்னா, லகர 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 வேறுபாடு, சரிங்களா? லா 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 இந்த மூணுலேயும் இருக்கக்கூடிய வேறுபாடு பார்க்கணும். அதாவது பொருள், அதாவது உச்சரிக்கும் போது ஒரே மாதிரியும் பொருள் தரமும் கூட வேறு மாதிரி தரக்கூடியது தான் இந்த லகர லகர லகர, ரகர ரகர, நகர நகரங்கிற ஒலி வேறுபாடு அடையக்கூடிய இந்த இலக்கண பகுதி. எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். ஒளி ஒளி ஒளி, சரிங்களா? ஒளி ஒளி ஒளி, சரிங்களா? ஒளி ஒளி ஒளி. இந்த லீ, இந்த ஒளி எதை குறிக்கும்னா சத்தத்தை குறிக்கும், சரிங்களா? இந்த ஒளி எதை குறிக்கும்னா வெளிச்சத்தை குறிக்கும். இந்த லீ எதை குறிக்கும்னா விடுதல் அல்லது ஒளித்தல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த ஒளி வந்து சத்தம். எப்படி சொல்கிறதுனா, வாகனங்கள் அதிக சத்தத்துடன் சென்றன, அதாவது வாகனங்கள் அதிக ஒலியுடன் சென்றன, வாகனங்கள் அதிக சத்தத்துடன் சென்றன. அங்கேயே இப்போ அங்கே ஒரு இதில் வந்து எல்லோரும் சத்தம் போட்டு அங்கே வந்து எல்லோரும் சத்தமாக ஒலி எழுப்புறாங்கன்னா அங்கே வந்து எல்லோரும் கத்துறாங்க, சத்தம் போடுறாங்க அப்படின்னு. அந்தமாரி அந்த சத்தத்தை, அதாவது சப்தத்தை குறிக்கக்கூடியது தான் இந்த ஒலி. இந்த ஒலி வந்து வெளிச்சம், விளக்கு வெளிச்சம், வாகனங்களின் முகப்பு விளக்கு வெளிச்சம், சூரிய வெளிச்சம், நிலா வெளிச்சம், அந்த மாதிரி வெளிச்சத்தை தரக்கூடியதை பற்றி குறிக்கிறது தான் இந்த ஒலி. இந்த ஒலி வந்து விடுத்தல் அப்படின்னா ஒன்றை வந்து விட்டுறது, ஏதாவது ஒன்று ஒழித்து விடுவோம். ஒழித்து விடுவோம்னா அதை வந்து முற்றிலுமாக விட்டு விடுவது தான் வந்து இந்த ஒலி வந்து குறிக்கிறது. அடுத்தது நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது என்னென்னா, ரகர ரகர, அதாவது ரா ரா வேறுபாடு உடைய சொல்லுகளை பற்றி தான் இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம்.
உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா பரந்த அல்லது அப்புறம் பரந்த, சாரி பரந்த. இந்த பரந்தனா என்ன அர்த்தம்னா விரிந்த. இந்த பரந்தனா பறக்கும் உயிரினங்களை குறிக்கும். இதுனா பரந்த விரிந்தனா பரந்த பரந்த உலகம், பரந்த வானம், சரிங்களா, பரந்த நிலப்பரப்பு அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு பரந்து விரிந்த கண்ணுக்கெட்டின தொலைவு இருக்கக்கூடிய இடங்களை குறிக்கக்கூடியது தான் இந்த பரந்த அப்படிங்கிற இது. அதே இந்த பரந்தங்கிறது எதை குறிக்கும்னா பறவைகள் பறந்தன, பூச்சிகள் பறந்தன, அதுமாதிரி பறக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட உயிரினங்களை பற்றி குறிக்கிறது தான் இந்த பரந்த அப்படிங்கிற இந்த ராவுக்கான அர்த்தம். இந்த ரானா அதாவது கண்ணுக்கெட்ட தூரங்களும் விரிந்த, அதாவது கண்ணுக்கு தூரம் எந்த அளவுக்கு பறந்து பறந்து விரிந்த உலகம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை தான் வந்து இந்த ரா. அதே இந்த ரா எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பறக்கக்கூடிய உயிரினங்கள் இருக்குது. பறவைகள் பறந்தன, விமானங்கள் பறந்தன, பூச்சிகள் பறந்தன, வண்டுகள் பறந்தன, ஈக்கள், அப்படி எது எது பறக்கக்கூடியதோ அதை பற்றி குறிக்கிறது தான் இந்த ரா. அதுதான் இந்த ராவுக்கும் இந்த ரகருக்கும் இந்த ரகருக்கும் உள்ள வேறுபாடு. அடுத்து நகர நகர வேறுபாடு. இந்த நாவுக்கும் இந்த நாவுக்கும் உள்ள வேறுபாடு தான் இந்த நகர நகர. சரிங்களா? உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஆணி ஆணி. இந்த ஆணி வந்து எதை குறிக்கும்னா, இந்த நா எதை குறிக்குதுன்னா ஒரு தமிழ் மாதத்தை குறிக்கிறது. சரிங்களா? அதே இந்த நா அதிகாரம் எதை பற்றி குறிக்குதுன்னா ஒரு இரும்பு பொருளை குறிக்கிறது. ஆணி என்பது ஒரு இரும்பு பொருள், அதை குறிக்குது. அதேமாரி கான் கான். இந்த இன் எதை குறிக்கும்னா, இந்த கான் அப்படின்னா காடு, வனம், அதை குறிக்கிறது தான் இந்த. இந்த கானா பார்த்தல், அவனை கண்டேன், அதை கண்டேன், அவைகளை கண்டேன், அதுகளை கண்டேன் அப்படின்னு காண ஒரு எதை நம்ம காண்றோமோ அதை காணக்கூடிய சொல்கிறது தான் இந்த இது.
ஸோ இந்த மாதிரி ஒலி ஒன்று உச்சரிக்கக்கூடிய ஒலி ஒன்று, ஆனால் பொருள் வேறு. இப்படி ஒலி ஒன்றாகவும் பொருள் வேறாகவும் வரக்கூடிய இந்த இலக்கண பகுதி தான் வந்து என்ன ஆகுதுன்னா ஒலி வேறுபாடு அறிதல் அப்படிங்கக்கூடிய டாபிக். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் வந்து லகர லகர ரகர ரகர நகர நகரங்கக்கூடிய டாபிக்கான மீனிங். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. இப்போதைக்கு சும்மா நான் ஒரு பேசிக்காக தான் இதை எடுத்திருக்கேன். ஃபுல் வீடியோஸ் நம்ம பின்னால் போடுவோம். இப்போதைக்கு ஸ்டார்டிங்கிறதுனால மட்டும் நான் சும்மா ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் எடுத்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களோட சப்போர்ட்னால தான் நான் வந்து சேனலை மென்மேலும் வளர வைக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவிலோ இல்லை இனி வரக்கூடிய வீடியோவிலையோ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போதைக்கு சும்மா ஷார்ட்டாக மட்டும் பார்க்கலாம். Thank you friends.